ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கக்கூடிய வீடியோ தாங்க இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா self grooming tips for உமனுங்க. க்ரூமிங்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை நம்மளே அழகுபடுத்திக்கிறது தாங்க க்ரூமிங். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக, நீட்டாக, க்ளீனாக, ஹைஜீனிக்காக வச்சுக்கிறது தாங்க உண்மையான க்ரூமிங். இப்போ அதில் சிலர் கேட்கலாங்க, நம்ம என்ன வீட்டில் தானே இருக்கோம், ஒர்க்கிங் உமனா இல்லை காலேஜ் போகிறோமா, எதுக்கு வந்து நம்ம வந்துட்டு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கணும், பியூட்டி பார்லர் போகணுன்ட்டு. பியூட்டி பார்லர் போகிறதோ இல்லை வந்துட்டு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிறதோ க்ரூமிங் கிடையாதுங்க. நம்மளை நம்ம எப்படி வந்து செல்ஃப் கேர் பண்ணிக்கிறோம், வீட்லேயே சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணி நம்மளை எப்படி மேம்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதாங்க உண்மையான ரியலான க்ரூமிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நான் கற்றுக்கிட்ட சில க்ரூமிங் டிப்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. அதில் first and foremost grooming tip என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தாங்க. நம்மளோட ட்ரெஸ்ஸு தான் எப்படி நம்ம வியர் பண்ணுறோமோ, எப்படி கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணுறோமோ அதில் தாங்க பாதி அழகே இருக்குது. இப்போ அது இல்லாமையாங்க அந்த காலத்தில் வந்து ஆள் பாதி ஆடை பாதின்னு சும்மாவாங்க சொன்னாங்க. நம்ம வந்து கருப்பாக இருக்கலாம், சிகப்பாக இருக்கலாம், அதெல்லாம் நோ மேட்டருங்க. நம்ம வந்துட்டு ட்ரெஸ்ஸு வந்துட்டு எப்படி வியர் பண்ணுறோம், நம்மளுக்கு தகுந்த மாதிரி சூட்டபுளாக கான்ஃபிடென்ட்டாக எப்படி நம்ம ட்ரெஸ் பண்ணுறதுல தாங்க பாதி அழகே இருக்குது. இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணுறோம், வியர் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்மளுக்கான ட்ரெஸ் இது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு நம்மளே நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணி நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கான ட்ரெஸ்ஸை அதை மாற்றிக்கலாங்க. இப்போ வந்துட்டு இந்த ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு நல்லா இல்லை, அழகா இல்லை அப்படின்னு நம்மளே ஆஃப் மைண்டடாக வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கோ எதுக்காவது போகும்போது பார்த்தீங்கன்னா அதுவே வந்துட்டு நம்ம ஃபேஸையும் வந்துட்டு அன்ஹாப்பியாக வச்சுக்கும், நம்மளோட ட்ரெஸ்ஸு வந்துட்டு நல்லா இருக்காதுங்க, நம்மளும் ஹாப்பியாக இருக்க மாட்டோம். அதனால வந்துட்டு ட்ரெஸ்ஸை நம்ம சூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம கான்ஃபிடென்ட்டாக சூஸ் பண்ணாதாங்க அது வந்து நம்மளுக்கு அழகாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே ட்ரெஸ் வந்துட்டு நம்மளோட பாடி ஷேப்புக்கு தகுந்த மாதிரி ஃபிட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப தொலபுலான லூஸாலாம் இருந்தால் நல்லா இருக்காதுங்க. நல்லா டைட்டாக ஃபிட்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் மெயினாக நம்ம ட்ரெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி போடணுங்க. இப்போ வந்துட்டு ட்ரெஸ்ஸினோட காஸ்ட் எல்லாம் முக்கியம் இல்லை, ரொம்ப லோ காஸ்ட்டாக இருக்கலாம், ஹை காஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை பழைய ட்ரெஸ்ஸாக கூட இருக்கலாங்க. அதை வந்துட்டு நம்ம நல்லா அயன் பண்ணி போடும்போது வந்துட்டு நம்மளுக்கு நீட்டாக க்ளீனிங் க்ளீனாக ஒரு நல்லா ஒரு ஜென்டில்மேன் மாதிரி காட்டுங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரெஸ்ஸிங் வந்து நம்ம அயன் பண்ணி போடுறது வந்துட்டு நம்மளை இன்னுமே நல்லா கான்ஃபிடென்ட்டாக மேம்படுத்தி காட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மேரேஜுக்கு போகிறோம் அப்படிங்கிறது வந்துட்டு சாரி வியர் பண்ணிட்டு போகலாங்க. இதே ஒரு வெக்கேஷனுக்கு போகிறோம், ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு குர்த்தி பேண்ட் போட்டு போகலாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படிங்கும்போது ஒரு நீட்டான சல்வார் ஷூட்டோ இல்லை ஒரு சுடி அந்த மாதிரி நம்ம வியர் பண்ணிட்டு போகும்போது நம்மளை வந்து நம்மளே மினிமலிஸ்டிக்காக நல்லா நீட் லுக்காக கொடுக்கலாங்க.
நம்ம வந்துட்டு இப்போ சல்வார் சூட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஜுவல்லரிஸ் எல்லாம் அதிகமாக போட வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு கமல், ஒரு செயின் மட்டும் ரொம்ப மினிமலாக போனாலே நல்ல ஒரு நீட் லுக்கு கொடுக்குங்க. இவ்வளோதாங்க. ட்ரெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம வந்து கண் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணி போட்டுக்கோங்க. அதுவே நம்மளுக்கு வந்து நல்ல க்ரூமிங்காக காட்டுங்க. அடுத்த செகண்ட் க்ரூமிங் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் கேர் தாங்க. கண்டிப்பாக இப்போ இந்த ஜென்ரேஷன் வந்துட்டு ஹேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த்தி ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம குறைச்சிட்டு ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படிங்கும் போது வந்துட்டு ரொம்ப ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருதுங்க. சின்ன வயசுலேயே வந்துட்டு ஒயிட் ஹேர்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால வந்துட்டு ஹேருக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தாங்க ஆகணும். வீக்லி வந்து த்ரீ டேஸ் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. த்ரீ டேஸ் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுவோம், நம்ம ஹேரில் இருக்கிற ஸ்கேல்பில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டவல் வச்சுட்டு ஈரத்தை எல்லாம் நம்ம நல்லா ஒத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கண்டிஷனர் யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிஷனர் யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேர் வந்து நல்லா திக்காக டெக்ஸ்சர் அதிகமாக காட்டுங்க, அடர்த்தியாக காட்டும். அது கண்டிஷனர் வந்து நீங்கள் எந்த பிராண்ட் கண்டிஷனர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்துட்டு ஷவர் வாஷ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அரைவாசி மட்டும் காய வச்சுட்டு சீரம் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரீக் பிராண்டு சீரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த சீரம் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கண்டிஷனரும் சீரமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேருக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஸ்கேல்பில் படாமல் அப்ளை பண்ணிக்கோங்க. சீரம் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலாக இல்லாமல் நல்லா ஷைனிங்காக காட்டுங்க நம்மளோட ஹேரை. இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ சீரம் வந்து இன்றைக்கி அப்ளை பண்ணுறீங்கன்னா நாளை காலையில் அந்த சீரத்தோடவே நம்ம வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி வாரத்தில் நீங்கள் த்ரீ டேஸ் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா ஆயில் மசாஜ் கொடுத்துக்கலாங்க. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணையும் வந்துட்டு லைட்டாக பாயில் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் நல்லா நம்ம மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து நம்ம குளிச்சோம்னாலே நம்ம உடம்புல இருக்கிற சூடு எல்லாமே குறைஞ்சிருங்க. சூடு பித்தம் குறையும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் எல்லாம் கண்ட்ரோல் ஆகுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஹேரை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து ஸ்டைலிஷாக ஃபெதர் கட்டு, லேயர் கட்டு அந்த மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மாதிரி கூட நம்மளை க்ரூம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லாங் ஹேர் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்பிளிட்ஸ் மட்டும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அந்த வெடிப்பையெல்லாம் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து கட் பண்ணிட்டாலே நல்லா நீட்டாக அழகாக இருக்குங்க. இப்படி நீங்கள் வந்து ஹேர் ஹேர் வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் கேர் தாங்க. நம்மளோட முகத்தை வந்து நம்ம எவ்வளோ அழகாக வச்சுக்கிறோமோ அதில் தாங்க இருக்குது. இப்போ வந்துட்டு முகத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு உறுப்புகளுமே அழகு தாங்க. ஒருத்தருக்கு கண் அழகாக இருக்கலாம், ஒருத்தருக்கு மூக்கு அழகாக இருக்கலாம், ஒருத்தருக்கு வாய் அழகுங்க. ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொருத்தருக்கு அழகாக தாங்க இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டிங் பண்ணிக்கலாங்க. த்ரெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டூ மந்த்ஸ் ஒருக்கா பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஸாக அடர்த்தியாக பண்ணிக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா நம்மளோட ஃபேஸ் வந்து எடுப்பாக காட்டுங்க. ரொம்ப தின்னாக பண்ணாமல் கொஞ்சம் அடர்த்தியாக பண்ணிக்கோங்க. அது வந்துட்டு நம்ம நம்மளுக்கு வந்து நல்ல லுக் கொடுக்குங்க.
இதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐப்ரோஸ் வந்துட்டு அடர்த்தி இல்லாமல் ஹேரே இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம ஹோம் ரெமடி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நைட்டு நம்ம தூங்கும் போது வந்துட்டு ஒரு பவுலில் வந்து விளக்கெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் விட்டு பட்ஸ் இயர்பட்ஸில் வந்து அந்த விளக்கெண்ணெய் டிப் பண்ணிட்டு நம்மளுக்கு ஐப்ரோஸ் வந்து எப்படி வேணுமோ அப்படி வந்து நீங்கள் வந்து இப்படி வரைஞ்சி விட்டிங்கனாவே நம்மளுக்கு வந்துட்டு நல்லா ஹேர் க்ரோத் ஆகுங்க. ஐப்ரோஸ் வந்து இருக்கிற ஹேர் வந்துட்டு நல்லா க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து நீங்கள் என்ன ஷேப்பில் வரைகிறீங்களோ அந்த ஷேப் வந்து கிடைக்குங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் ஐப்ரோஸ் வந்து அடர்த்தி இல்லாதவங்க விளக்கெண்ணெயில் டிப் பண்ணி ரெகுலராக நைட் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன் மந்த்லேயே நம்மளுக்கு நல்லா வந்துட்டு ஐப்ரோஸ் வந்து திக்காக வர ஆரம்பிச்சிருங்க. இது வந்து குழந்தைகளுக்கும் வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணலாம். பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் சிலருக்கு வந்துட்டு ஐப்ரோஸே இருக்காது. அந்த குழந்தைகளுக்கும் நீங்கள் விளக்கெண்ணெய் டிப் பண்ணி எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சி விட்டிங்கன்னா ஐப்ரோஸ் வந்து நல்லா வருங்க. இந்த மாதிரி நம்மளோட ஐப்ரோஸை வந்துட்டு த்ரெட்டிங் பண்ணி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஐஸ் தான். ஐஸில் வந்துட்டு சிலருக்கு வந்துட்டு டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உருளைக்கிழங்கை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மட்டும் அதில் வந்துட்டு பால் கலந்துக்கோங்க. பால் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு கிளென்சராக ஒர்க் ஆகுங்க. நல்லா அழுக்கையெல்லாம் எடுத்து கொடுக்கும். உருளைக்கிழங்கு ப்ளஸ் பால் ரெண்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காட்டனில் டிப் பண்ணி அஞ்சு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா ரெண்டு ரெண்டு வாரத்துலேயே நம்மளுக்கு வந்துட்டு நல்லா அந்த பிளாக் டார்க் சர்க்கிள்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி நம்மளோட ஐஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நோஸ் வந்து பார்த்திங்கன்னா நோஸில் வந்துட்டு பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் அங்கங்கே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடுலையெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மூக்கு கிட்டேயெல்லாம் சைடுலையெல்லாம் வந்துட்டு பிளாக்காக இருக்குங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி காஃபி தூள் மட்டும் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த காஃபி தூளை லைட்டாக தண்ணியில் கலந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டீங்கனாலே அந்த பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லிப்ஸ் வந்துட்டு பிளாக்காக இருக்கும். பிளாக்காக இருந்து அந்த அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரைங்க, சர்க்கரை ப்ளஸ் தேன். சர்க்கரை வந்து லைட்டாக மிக்சியில் அடிச்சுக்கோங்க. அந்த sugar powder, white sugar powder வந்துட்டு ஒரு சொட்டு தேன் விட்டு கலந்து நல்லா நம்மளோட லிப்ஸை ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா லைட்டாக பிங்கிஷ் ஆக ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின் தாங்க. ஸ்கின்ல வந்துட்டு பிம்பிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த பிம்பிள்ஸ் வந்துட்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கையில் வச்சு கிள்ளிடாதீங்க, கையிலேயே தொடாதீங்க. தொடாமல் இருந்தாலே அது ரெண்டு நாளில் சரியாயிருங்க. நீங்கள் வந்து அதை கையில் வச்சு கிள்ள ஆரம்பிக்கும் போது அதில் இருக்கிற நீர் பட்டு பட்டு பக்கத்தில் இருக்க எல்லா இடமும் வர ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் வந்துட்டு பிளாக் மார்க்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு பிம்பிள்ஸ் வந்துச்சுன்னா கையிலேயே தொடாதீங்க. அதுக்கப்புறம் ஆயிலாக ரொம்ப நம்மளோட ஸ்கின்ல வந்துட்டு ஆயில் இருந்துச்சுன்னா தான் பிம்பிள்ஸ் வர ஆரம்பிக்குங்க. ஏன்னா அந்த ஆயில் தான் வந்துட்டு போர்ஸை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கும். போர்ஸ் க்ளோஸ் ஆகும்போது தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து பிம்பிள்ஸ் வர ஆரம்பிக்குங்க. அதனால வந்துட்டு ஆயில் இல்லாமல் அடிக்கடி வந்துட்டு நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. குளிர்ந்தண்ணியில் கோல்டு வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது வந்துட்டு அந்த ஆயில்ஸ் வந்து ரிமூவ் ஆகி நம்மளுக்கு பிம்பிள்ஸ் வர்றதை வந்து குறைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு டொமேட்டோ ஜூஸ், தக்காளி சாறு வந்து வாரத்தில் ஒரு நாள் அப்ளை பண்ணிங்கனாவே நம்மளோட ஃபேஸ் வந்துட்டு நல்லா ஷைனிங்காக தெரியுங்க.
அப்புறம் மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அப் அப்பர் லிப்ஸ்லாம் மேலே வந்து குட்டி குட்டி ஹேர் இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்லர் போய் த்ரெட்டிங் பண்ணும்போதே வந்து ரிமூவ் பண்ணிக்கலாங்க. அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு நீட் லுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி தான் நம்மளோட ஃபேஸை வந்துட்டு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக வந்து மார்னிங் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஈவினிங்கும் நைட் ரொட்டீனும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் நம்ம எந்திரிச்சதே ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நம்மளோட ஃபேஸை வந்துட்டு சோப் போட்டோ இல்லை வந்து ஃபேஸ் வாஷ் போட்டோ வாஷ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நைட்டு வந்து நம்ம பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ஜஸ்ட் வந்து ஒரே ஒரு நிமிஷம் நம்மளோட ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னாவே நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா டேர்ன் ஆக ஆரம்பிக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடியில் இருக்கிற அன்வான்ட் ஹேர்ஸ் எல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அது வந்து நம்மளை வந்து நல்லா கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கிறதுக்கு வந்து நல்லா யூஸ் ஆகுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மெயினான க்ரூமிங் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெயில்ஸ் தாங்க. நெயில்ஸை வந்து நம்ம டென் டேஸ்க்கு ஒருக்கா கண்டிப்பாக கட் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற அழுக்கு எல்லாம், இந்த இடுக்குகள் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே நம்ம நல்லா எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்துட்டு அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கிட்டா தான் நம்மளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் இருக்குங்க. அடு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து நெயில் வந்து நல்லா வளர்த்தணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நெயில் வளர்த்தணும்னு ஆசை இருந்தாலும் அழுக்குகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சிலருக்கு வந்து நெயில் பாலிஷ் வைக்கணும்னு ஆசையாக இருக்கும். நெயில் பாலிஷ் நீங்கள் வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டார்க் நெயில் பாலிஷாக சூஸ் பண்ணாதீங்க. லைட் ஷேடாக நீங்கள் சூஸ் பண்ணும்போது வந்துட்டு நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு மினிமலிஸ்டிக் லுக்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் ஆகிக்கும். நம்ம அடிக்கடி நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு வச்சு நம்மளோட நெயில் எனாமெல்லாம் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கலாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நெயில் பாலிஷ் நீங்கள் சூஸ் பண்ணும்போது வந்துட்டு லைட் கலராக சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெயில்ஸை வந்துட்டு அழுக்கெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பாதங்கால் தாங்க. நம்ம முகத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம பாதங்கால்களுக்கு கொடுக்கணுங்க. முகம் எவ்வளோ பளபளப்பாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதே மாதிரி நம்மளை கால்களையும் வந்துட்டு நல்லா நீட்டாக பளபளப்பாக வச்சுக்கணுங்க. எனக்கு ஒரு டாக்டர் தான் சொன்னாங்களுங்க, நம்மளோட உச்சி முதல் பாதம் வரைக்கும் வந்து நர்வ்ஸ் வந்து அட்டாச் ஆயிருக்கு. நம்ம ஹார்ட் ஃபங்க்ஷனுக்கே வந்துட்டு குதிங்கால் நரம்புல தான் வந்து கனெக்ட் ஆயிருக்குன்னு. அதனால வந்துட்டு நம்ம கால்களை வந்துட்டு கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்கணுங்க. அப்பதான் வந்து பிளட் சர்க்குலேஷன்லாம் நல்லா போயிட்டு நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வராமல் பார்த்துக்குங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா பெடிக்யூர் பண்ணலாம். பெடிக்யூர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பார்லர் போகணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல வார்ம் வாட்டர்ல ஒரு கையளவு கல்லுப்பு போட்டுட்டு பத்தே பத்து நிமிஷம் நம்ம கால்களை வந்து அதில் ஊற வச்சுட்டு ஸ்க்ரப்பரில் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி அந்த அழுக்குகள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம்னா போதுங்க. நம்மளோட பாதங்கால்களும் வந்து முகம் மாதிரியே பளபளன்னு இருக்குங்க. என்னடா இதெல்லாம் வந்துட்டு சர்வசாதாரணமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ரெண்டு குழந்தையில வச்சுட்டு நம்மளை நம்ம எங்கே அழகுபடுத்திக்கிறது அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. நானும் அப்படிதாங்க இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம செஞ்சாலே நம்மளுக்கு வந்து நல்லா கான்ஃபிடென்ட்டாக நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குங்க. அதனால வந்து அது ஒரு பெரிய வேலையே இல்லைங்க. நம்ம ஜஸ்ட் வந்து காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிக்கிறோம்னா ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு எந்திரிங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி எந்திரிச்சாலே நம்மளுக்கு போதுமானதுங்க. நம்ம வந்துட்டு நல்லா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வந்து சிக்கில்லாமல் எடுத்து பின்னிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் தான் நம்மளுக்கு செலவு செலவாகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அதுக்கு ஒதுக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் எடுத்துக்கிட்டாலே நம்மளை வந்து நம்மளை நல்லா அழகுபடுத்திக்கலாங்க. எப்படா அதை செய்யறதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். நம்மளால முடியும், நம்மளை வந்து நம்ம அழகுபடுத்திக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எந்திரிக்கலாம். கண்டிப்பா நம்மளையும் வந்து நம்ம வந்து அழகுபடுத்திக்கலாங்க. இப்ப சொன்னது எல்லாத்தையுமே நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட உடம்ப வந்துட்டு நல்ல விதமா நம்மளோட ஹெல்த் இருக்கு அப்படின்னா தான் நம்ம அழகை பத்தியே யோசிக்கணுங்க. அதனால வந்துட்டு ஹெல்த்தை வந்து நல்லா நீட்டா கிளீனா ஹைஜீனிக்கா எந்த ஹெல்த் இஷ்யூஸும் இல்லாம பாத்துக்கிட்டாதான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நம்மளை வந்து மேம்படுத்திக்க முடியும், க்ரூமிங் பண்ண முடியுங்க. அதனால ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்த்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடம்பு சொல்கிற மொழியை கேளுங்க, கடிகாரம் சொல்கிற மொழியை கேட்காதீங்க. உடம்பு சொல்கிற மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பசிக்குது அப்படின்னு, அது பசிக்குது அப்படிங்கும் போது நீங்கள் சாப்பிடுங்க. தண்ணி தாக எடுக்குது அப்படிங்கும் போது தண்ணி குடிங்க. இதே வந்து காலையில் ஏழு மணி ஆயிடுச்சு, நீங்கள் வாட்சை பார்த்துட்டு கடிகாரத்தை பார்த்துட்டு டீ காஃபி குடிக்கிறதோ, இல்லை ஒம்பது மணிக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு, ஒரு மணிக்கு லஞ்சு, நாலு மணிக்கு snacks, tea coffee, night dinner, அந்த மாதிரி கடிகாரம் சொல்கிற மொழியை கேட்காதீங்க. நம்ம உடம்பு என்ன சொல்லுதோ அதை கேட்டாவே நம்மளோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. எந்த ப்ராப்ளம்ஸும் வராது. அதனால் வந்துட்டு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபோர்மோஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்து தாங்க. அதுக்கப்புறம் தான் மீதி வந்து ஹேர் கேர், ஸ்கின் கேர் எல்லாமேங்க. அதனால் நம்மளோட உடம்பை வந்துட்டு இப்போத்த ஜென்ரேஷன் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்து நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தாங்க எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன க்ரூமிங் டிப்ஸுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு தான் நம்மளோட வாழ்க்கை வந்துட்டு ஒரு பெரிய மாற்றத்துக்கு கொண்டு வருங்க. நம்மளோட லைஃபையும் வந்துட்டு ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவுங்க. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கிற ஒரு சில டிப்ஸ் வந்து எடுத்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேங்க. நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை இதுன்னு நினைக்கிறத விட்டுட்டு இது நம்மளோட வாழ்க்கைடான்னு நினைங்க. வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்குங்க. லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்குங்க. அப்புறம் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா யார்கிட்ட நம்ம பேசினாலும் ஐ டு ஐ பேசுங்க. ஐ டு ஐ பேசும்போது தான் நம்ம வந்துட்டு நல்லா கான்ஃபிடென்ட்டாக பேசலாங்க. யாருக்காக எதுக்காக பயப்பட வேண்டியதில்லை. அதனால வந்துட்டு நீங்கள் தைரியமாக ஐ டு ஐ கான்டாக்ட் இருந்துச்சுனாலே நல்லா வந்துட்டு நம்ம அழகாக காமிச்சுக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து இந்த நான் சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலையாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாவோ பிடிச்சிருந்துச்சுனாவோ ஒரு பிக் தம்ஸ் அப் கொடுத்துக்கோங்க. என் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே ஷார்ட்ஸ் வந்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் டு ஒன்னுக்குள்ளே அப்லோட் ஆயிருங்க எல்லா நாளுமே. அதுக்கப்புறம் வாரத்தில் சனிக்கிழமை மட்டும் எவ்ரி சாட்டர்டே மட்டும் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ டுவெல் தேர்ட்டிக்கு அப்லோட் ஆயிருங்க. மறக்காமல் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்க. Bye bye.